ஓம் நம சிவாய.
வணக்கம் டெய்லி ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதால் பார்க்க ரொம்ப. ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. இந்த முறை ஒரு சூப்பரான ஒரு டாபிக் எடுத்து பேசுவோம், மறக்காமல் பாருங்க. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி. ஸோ உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் சனி ராகு ஒன்றா இருக்கும். மூணில் உள்ள சனி ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றாலும் அது சனி ராகுனும் போதே பக்கத்து வீட்டுக்காரர், இளைய சகோதர சம்பந்தமான விஷயங்களை மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான குரு. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை மூணுலேயே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அப்போ வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்னும் போது நிறைய விரயங்கள், கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துரும். நான்காம் அதிபதியான செவ்வாய் 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 7 இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து சின்ன சின்ன மனசலசலப்புகள் ஏற்படுறதுக்கான வண்டி வாகனங்கள் மூலியமாக கொஞ்சம் மனசில் வந்து காயங்கள், மனசில் வந்து கொஞ்சம் வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனம். மூத்த சகோதர சார்ந்த உறவுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் வக்கரமாக போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு பிடிவாதங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது நல்லது. ஆறாம் அதிபதியான புதன் 6 9ஆம் அதிபதியான புதன் வந்து 3இல் வந்து வக்கரமாக இருக்கும்போது வேலை விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வேலையில் நம்ம நினைச்ச மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்கள் கொடுத்தாலும் புதன் வியாழன் கிழமைகளில் வந்து 8இல் போகின்ற சந்திரன் வந்து உங்கள் சின்ன மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து 3இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதில் வந்து பிரயாணங்கள் வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீல் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் கேது. கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கார். ஸோ 9இல் உள்ள கேது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும் போது தந்தைக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரசு சம்மந்தமான விஷயம், சட்ட ரீதியான விஷயம், சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 3இல் வந்து வக்கரமாக இருக்கும்போது உங்களுக்கு முயற்சிகள் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த வேகம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏன்னா வக்கரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக ரிசல்ட் வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 7இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் கொடுத்தாலும் கொஞ்சம் மன உளைச்சலையும் மனக்காயங்களையும் கணவன் மனைவிக்கு நடுவில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் லாபங்கள் நம்ம எதிர்பார்த்த லாபங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல், அதனால் கொஞ்சம் மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 12ஆம் அதிபதி. ஸோ 12ஆம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தோம் ஒரு பொது பலன்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் இப்போ பார்க்கும்போது தசாபதி பாருங்கள். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் சலசலப்புகள், ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் உங்களுக்கு வந்து 7 இருக்கும்போது சிறப்பான. புதன் வியாழன் வந்து 8ஆம் இடத்துக்கு போகும்போது நிறைய மன உளைச்சலும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்திரங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 11ஆம் அதிபதி 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன மன உளைச்சல், மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகர லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து மூன்றிலிருந்து அது குருவுடைய சாரத்திலிருந்து குரு வந்து பரிவர்த்தனை வந்து மூன்றிலே இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி தசாபுத்தி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ், பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய கொஞ்சம் மன உளைச்சல், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து வரும்போது புதன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது உங்களுக்கு 6 9ஆம் அதிபதி மூன்றில் வக்கரமாக இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் கேது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும்போது கேது வந்து இப்போ 9இல் இருந்தாலும் தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து ஒரு மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதெல்லாம் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். மகர லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாக இருந்து வக்கரமாகும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே நல்லது தான். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும், இது ஒரு கேல்குலேஷன்ஸ் தான். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். எது ப்ளஸ்ஸு எது மைனஸ்ஸு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா 2இல் இருக்க, அதுவும் சனி ராகு ஒன்றா இருக்கும்போது குடும்பத்தில் வந்து தேவையில்லாத சலசலப்பு, ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு குழப்பங்கள், பெரிய பணம் சம்மந்தமான விஷயம், குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 6இல் வந்து வேலையில் கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கடன் சம்மந்தமான விஷயமும் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன், 4 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 2இல் இருக்கும்போது தாய் தந்தையரனால் வந்து ஒரு சின்ன சின்ன பிடிவாதங்கள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மா அப்பா கிட்ட வந்து அந்த பிடிவாதம்லாம் விட்டுருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான். ஸோ ஒரு 15-20 நாள் எல்லாமே கிளியர் ஆகிடும். அது வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 5 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 5 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டிலே இருந்து வக்கரமாகும் போது பேச்சு, ஸோ தேவையில்லாத பேச்சுக்களை கொஞ்சம் விதண்டாவாதமான பேச்சுக்கள், கொஞ்சம் கர்வமான பேச்சுக்களெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணோம்னு போது கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன் வந்து ஆறில் செவ்வாய் இருக்கும்போது நிறைய வேலை விஷயங்களில் வந்து கொஞ்சம் மனக்கலக்கங்களையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் உருவாக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு வருமானங்கள் வர்றது, நல்ல ஒரு கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் அது புதனுடைய சாரத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து ரெண்டில் இருக்கும்போது அந்த ஈகோ, இந்த மாதிரி ஈகோவான பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான செவ்வாய், பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் நீச்சமாகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கிறதுக்காக இல்யூஷன்லேயும் மற்றவங்க சொல்லிட்டாங்கிறத ஒரு கோபத்துலேயும் நம்ம ஏதாச்சும் எடுக்கிற முடிவுகள் அது ரொம்ப ஒரு நம்மளோட விரோதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துரும். ஸோ ஏன்னா அது பரிவர்த்தனை ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் கொடுக்குறாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபதி கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் ஏழாம் அதிபதியாக இருந்து ரெண்டில் இருக்கும் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து புதன் வக்கரமாக இருக்கும்போது சில விஷயங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சின்ன மன உளைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஸ்லோ டவுனாக ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து சிறப்பான வாய்ப்பெல்லாம் கொடுத்தாலும் வியாழ வெள்ளிக்கிழமைகளில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் கொடுக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக அந்த ட்ரீட்மெண்ட்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதை தான் இந்த மூணில் ஏதாவது ஒன்று மாட்டுன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கும்பலக்னம் வந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ரெண்டில் இருக்கிற ராகு வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவை நல்ல ஒரு வருமானம் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு பெரும் பணம் தொழில் வந்து ஒரு பெரிய இலக்கு அடையணுன்றதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க, எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் கும்பலக்னமாக இருந்து குரு தசாபதி இருந்தாலும் குரு வந்து சிறப்பான பலன்கள் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. கும்பலக்னமாக இருந்து சனி தசாபதி இருந்தாலும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் சனி ராகு இருக்கும்போது எமோஷனான பேச்சு எடுத்தெறிஞ்சு தூக்கி எறிஞ்சு பேசலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் எமோஷன்ஸை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலக்னமாக வந்து புதன் தசா வந்து புதன் 5 8ஆம் அதிபதி வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத ஒரு எமோஷனல் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பிடிவாதத்தை விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கும்பலக்னம் வந்து கேது தசை கேது வந்து 8ல் இருக்கும்போது விதண்டாவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ரூல்ஸ் பேசியே நம்ம கெட்டு போயிடுவோம். ஸோ அதனால் ரூல்ஸ் எல்லாம் பேசாமல் கொஞ்சம் கம்முன்னு இருந்துக்குங்க. லீகலாக பேசுகிறது, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறதுலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலக்னமாக வந்து சுக்கிர தசை சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, 9 தாய் தந்தையினால் வந்து கொஞ்சம் பிடிவாதங்கள், ஈகோ இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதெல்லாமே வந்து ஒரு கால்குலேஷன்ஸ், எது ப்ளஸ் எது மைனஸுங்கிறத வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை வந்து அந்த உங்கள் மீனத்திலே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணுவோம், பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு புதனுடைய சாரத்திலே போகும்போது கொஞ்சம் வந்து சுணக்கங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஃபீலிங். ஏன்னா புதன் வந்து அது வக்கரமாக போகும். ஸோ அதனால் கொஞ்சம் சுணக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி, ஸோ 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ல் வந்து நீச்சமாக இருக்கும். குழந்தையோட நடவடிக்கைகளாக ஒரு மனக்காயங்களோ மன ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் ஈடுபட்டவங்க ஓவராக போய் அதில் போய் விளாண்டுட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஜென்ரல் லைஃப்லையும் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் அது ராசியிலே வந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஈகோ கிளாஷஸ் ஜாஸ்தி வரும். ஸோ அதனால் ஒரு எமோஷன்ஸு, ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருக்கிறது, நீ இப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணி மனசுக்குள்ளேயே குமுறிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து மௌனம் காப்பது தான் நல்லது. ஏன்னா வந்து வக்கரமான கிரகங்கள் வந்து இந்த பிடிவாதத்தை கொடுத்து அதனால் வந்து ஒரு மன உளைச்சலையும் கொடுத்துரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்தது நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி, ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போதே தாயார் மற்றும் மனைவியால் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு பிடிவாத போக்கையோ கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நியூட்ரலாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி, ஸோ 5ஆம் அதிபதி இடத்துல வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து குழந்தையால் ஒரு மன உளைச்சலோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஏற்படுறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும், புதிய தொழில் வாய்ப்புகளோ புதிய ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. உடல் நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஸோ கொஞ்சம் உடம்பு படுத்தும், எலும்பு சம்மந்தமான விஷயங்களோ கண் சம்மந்தமான விஷயங்களோ வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதனும் வந்து வக்கரமாக இருக்கும். மனைவியுடைய பிடிவாதத்தால் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து 9ஆம் அதிபதி செவ்வாய், 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸ், அப்பாவால் ஒரு அவமானங்களை கொடுக்குறது, வெளி மாநிலங்கள் வெளி தங்கியிருக்கவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. 10ஆம் அதிபதியான குரு, 10ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கிற மாதிரியான விஷயம், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ தொழில் வாய்ப்புகள் வந்து நல்லா பயன்படுத்திக்கணும்னு நினைப்போம். பட் இருந்தால் தேவையில்லாத சின்னதாக ஒரு சோம்பேறித்தனம் வரும், அதை மட்டும் தூக்கி அடிச்சிட்டிங்கனாலே எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுவும் 11ஆம் அதிபதியான சனி வந்து இப்போ ராசியில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் வந்தாலும் பட் சனி ராகு ஒன்றா இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி ஒரு ஷார்ட்கட்டாக போனால் பெரிய காசு சம்பாதிக்கலாமா என்ற ஒரு மன உளைச்சலை கொடுத்தோம். இன்னும் கேட்டிங்கன்னா மீனத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது எந்த முடிவுமே எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸில் இருப்பீங்க. அதனால் நான் என்னை பொறுத்தவரை வந்து இப்போ எந்த முடிவும் எடுக்காமல் நியூட்ரலாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா மாத கிரகங்கள்லாம் வந்து ஒரு 15-20 நாள் சரியாயிடும். அதனால் இப்போதைக்கு வந்து எல்லாம் போஸ்ட்போன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி, சூரியன் 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் கேட்டிங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் சோர்வுகள் இருக்கலாம். உடல் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது, கண் சம்மந்தமான விஷயம், எலும்பு சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பெயின் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்துனதுக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக சந்திர தசாவும் சந்திரன் வந்து அஞ்சிலிருந்து ரொம்ப சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக வந்து செவ்வாய் தசாவும் செவ்வாய் வந்து உங்களுக்கு 5ல் இருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 9ஆம் அதிபதி வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன அவமானங்களோ மன உளைச்சலோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. குடும்பத்துலேயும் வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக வந்து ராகு தசை, ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அது சனி ராகு ஒன்றா இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெருசாக பண்ணும், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். இப்போதைக்கு வந்து எந்த வித டெசிஷனும் இந்த மாதம் எடுக்காமல் கொஞ்சம் நியூட்ரலாக போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேவையில்லாத கமிட்மெண்ட்டை அள்ளி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயோ முடியலையேங்கிறது லெவலெல்லாம் வந்து நம்ம திங்க் பண்ணக்கூடாது. மீன லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ ராசி மற்றும் 10ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படிங்கும்போது குரு வந்து இப்போ உங்களுக்கு ராசியிலே இருக்கிறதா தான் அர்த்தம். அந்த புதன் கொஞ்சம் தொழிலில் வந்து நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி வந்துடும். சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது ஒரு எமோஷன்ஸை கொடுத்துரும். பெரிய லாபங்களை நோக்கி போகணும், பெருசாக சம்பாதிக்கிற எண்ணங்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் இந்த பேராசையை தவிர்த்துட்டு கொஞ்சம் நியூட்ரலாக போகிறது தான் நல்லது. ஏன்னா சனி ராகு வந்து ஒரு தவறுதலான முடிவுகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். வெளிநாடு பிரயாணங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இதில் வந்து என்னென்னா அந்த சனி ராகுன்ற சமயத்தில் வந்து தூக்கம் இல்லாமல் பண்ணும். தேவையில்லாத இதெல்லாம் கமிட்மெண்ட்டை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயோ என்னால் முடியலையேங்கிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக எந்த டெசிஷன் எடுக்கிறோம் கவனமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபத்தினால் புதன் வந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ், தாயார் மனைவி சம்மந்தமான விஷயங்களை நினச்சி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஒரு ஈகோவாக பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் வந்து என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கங்க. மீன லக்னமாக கேது தசை, கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7ல் இருக்கும்போது மனைவி வந்து நிறைய ஆர்டராக பேசுறது, கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதுவும் சூரியன் சாரத்தில் இருக்கும்போது அந்த பேச்சுக்களே வந்து கொஞ்சம் விரோதத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிர தசை 3 8ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது நிறைய கற்பனையிலே வந்து நிறைய விஷயங்கள் வந்து யோசித்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு, தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், அது ஒரு ஈகோவாக நான் அப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு சில நேரங்கள் பிடிவாதத்தாலையும் நம்ம வந்து சில விஷயங்களை இழப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து இப்போதைக்கு நியூட்ரலாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஸோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும்னா இதெல்லாம் வந்து கேல்குலேஷன்ஸ், இந்த கேல்குலேஷன்லாம் அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி என்னங்க, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க, நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அதை வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இறைவனை வந்து நம்மக்கிட்ட பக்கத்தில் கொண்டு வரதுக்கு வந்து மனதார வந்து டெய்லி வந்து ஒரு மனிதன் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணாலே அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பாங்க கண்டிப்பாக தேடி வரும். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது, பெண்கள் விஷயங்களில் யார் வீக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்தான். ஸோ இதை வந்து நம்ம அனுபவத்தில் வந்து நம்ம பார்த்து நிறைய நபர்கள், ஸோ நிறைய நபர்கள் நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது மேஜராக நான் பார்த்ததுலேயே வந்து நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மீனம். ஸோ மீன ராசிக்காரர்கள் மேஜராக வந்து அதில் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அந்த பெண்கள் விஷயங்கள் வந்து ரொம்ப வீக்கரான ஒரு ஆள் யாரானா மீன ராசிக்காரர். அதுவும் சுக்கிரன் அங்கே உச்சமாச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ஊதாரித்தனமான ஒரு செலவுகள் செஞ்சுக்கிட்டு பெண்கள் விஷயங்களை பயங்கரமான ஒரு ஆட்களாக தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இதே கிடையாது, அதில் வந்து என்ன சொல்கிறது, ப்ளஸ்ஸு மைனஸ் இது அது எதுவுமே தெரியாது. ஸோ அந்த காமம்ங்கிற ஒரு விஷயம் மேலே வந்துருச்சுனாலே அவங்கள எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஸோ டோட்டலாக வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிஞ்சு இறங்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷனாக தான் அது மீனத்தில் சுக்கிரன் இருக்கிற ஆளுங்க. ஸோ மீன லக்னமாக இருந்து மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மான அவமானங்கள்லாம் கேர் பண்ணாமல் காமத்தில் வந்து நுழைஞ்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ரொம்ப வீக்கரான விஷயங்களில் இறங்கிடுவாங்க. அதுவும் பெண்கள் விஷயங்கள் ரொம்ப மோசமாக நடந்துக்கக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இவங்க இருக்காங்க. ஸோ அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவமானங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து மீன லக்னத்துக்கும் மீன ராசிக்காரருக்கும் வந்து இந்த 3 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருந்து அங்கே உச்சமாக இருக்கும்போது பெண்களால் நிறைய அவமானங்கள் சம்பாதிக்கணும் அவங்க தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இப்போ பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து வேலை விஷயங்களோ அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் வந்து அந்த பெண்கள் போகத்தில் வந்து ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டு இருந்த ஒரு ஆளாக தான் இருந்தது. நைட்டு நேரங்களில் திடீர்னு பார்த்தோன்னா கயாமயா கயாமனு கத்துவாங்க. பார்த்தீங்கன்னா அவன் வந்து எழுந்து ஓடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீக்கரான ஒரு ஆட்களாக தான் மீன லக்கணம் மீன ராசிகள். அதுவும் சுக்கிரன் உச்சமாக இருந்ததுன்னு வைங்களேன் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அதே கூட வந்து புதன், நீச்சமான புதனும் இருந்தது வைங்களேன் யாருன்னு கணக்கே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்ன டயலாக் பார்த்தீங்கன்னா, நான் குப்பைக்காரியிலேருந்து ஏ கிளாஸ் வரை பார்த்தவங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு காமத்தில் வந்து அதீதமான ஒரு கண்மூடித்தனமாக போகிற ஆட்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரம். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து அதுவும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் அங்கே வந்து ராகு இருக்கிறவங்க வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களே பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் வந்து 3ஆம் இடமாக இருந்து அது வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களை பண்ணி விட்டோம். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு காம உணர்வுகளால் பாதிக்கப்படுறதும் உண்டு தான். ஸோ இந்த மாதிரி ஆண்கள் இருக்கிங்கன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னம். ஸோ கன்னி லக்னத்தில் வந்து உள்ள பிரச்சனை என்னென்னா, அது செவ்வாய் 3 8 இருந்து இந்த கன்னி லக்னத்தில் மட்டும் என்ன பிரச்சனைனா, அது பெண்களாக இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து பயங்கரமான ஒரு காம திரிகோணத்தில் வந்து ரொம்ப வீக்கராகிடுவாங்க. ஸோ அவங்க வந்து மான ஈனத்தை பற்றிலாம் கவலைப்படாமல் எப்படி அங்கே வந்து பொம்பளை பொறிக்குன்னு சொல்கிறோமோ இவங்களை வந்து ஆம்பளை பொறிக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அதீதமான ஒரு காம இச்சைகள் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து செவ்வாய் வந்து கண்ணிலே இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து 3 8ஆம் அதிபதியாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்துச்சுன்னா ரொம்ப, அதுவும் கூட ராகுலாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒன்று பார்வை எப்படி மீனத்தில் ஆண்களோ கன்னியில் வந்து பெண்களில் வந்து ரொம்ப மோசமான ஒரு வீக்னஸ் அதிகமாக இருக்கும். தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய குரோமோசோம்கள், அவங்களுடைய உடலில் இருக்க அந்த அணுக்கள் அந்த மாதிரி வேலை செய்யும் வச்சுக்கலாவே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களும் ஜென்ரலாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் 3இல் செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த எமோஷனான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ லக்னத்தில் 3ல் வந்து செவ்வாய் ராகு இருக்குது, 3இல் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காம இச்சைகள் இருக்கும். அதே மாதிரி வந்து 7ல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஒரு பாவ கிரகங்களோட கூட்டணி ரொம்ப ஒரு விபரீதமான கூட்டணிகள் போது சூரியன் செவ்வாய் வந்து கூடி 11ல் நிறைய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கும். சூரியன் செவ்வாய், அந்த சூரியன் செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அதீதமான ஒரு காமனவர்கள் கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு வந்து கவுண்டே இருக்காது. ஸோ கான்டாக்ட் நம்பரில் பார்த்திங்கன்னா ஒரு 10 நம்பர் இருக்குங்கிற மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி 11இல் இருக்கவங்களுக்கு வந்து அந்த காம எச்சல் வரும். அதே மாதிரி வந்து எந்த, அதாவது உதாரணத்துக்கு வந்து ஒரு கன்னி லக்னமாக இருந்து 11இல் கடக 11ஆம் இடமாக இருந்து அங்கே வந்து செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்ததுன்னு வைங்கன்னா அவங்களுக்கும் வந்து அந்த செவ்வாய் தசாபுத்தி அந்த காலங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைகளையும் காம ரீதியான விஷயங்களை அவப்பேரை கண்டிப்பாக கொண்டாந்துரும். ஏன்னா கடகம்ங்கிறது வந்து பச்சையாக சொல்லணும்னா அது 11ஆம் இடமா வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க வந்து போகத்தில் வந்து அதிகமான நாட்டம் வந்து ஸோ அதை எந்த கேடர்லாம் தெரியாது அவங்களுக்கு, ப்ளஸ்ஸு மைனஸ் அவன் யார் என்னன்னு அவங்களுக்கு அந்த விஷயம் தான் முக்கியங்கிற லெவலில் போயிடுவாங்க. ஸோ இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக காம இச்சைகள் எதுவும் அது 3 7 11ல் வந்து 11 மேஜராக வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆச்சுன்னா அவங்க வந்து வேறு லெவலில் போயிடுவாங்க. உதாரணமாக வந்து ஒரு மகர லக்னமாக இருந்து விருச்சிகத்தில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கவங்க ஒரு பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய காண்டாக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடும். ஸோ அதனால் நிறைய கிரகங்கள் அங்கே இருந்து தசாபுத்தி அந்த நடக்கும்போது கண்டிப்பாக அந்த அவமானத்தை பற்றிலாம் அங்கே தெரியாமல் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வீச்சுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதாங்க. ஸோ ஆண் பெண், ஆணுக்கு வந்து மீனம், கன்னி, பெண்ணுக்கு வந்து கன்னி, இந்த மாதிரி லக்னத்தில் ஒரு செவ்வாய் இங்கே இருக்குது, அங்கே சுக்கிரன் இருக்குது, இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் இருந்தால் ரொம்ப மோசமாக, அது ராகு கூட இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்குன்றது அதிகமான ஒரு விஷயம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்படி இருக்கான்றதை வந்து கமெண்ட்டில் போடுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.